ஹாய், நான் உங்கள் சுதா சந்தோஷ். நம்ம மகா கந்தசஷ்டி விரதம் 48 நாள் இருக்கணும் அப்படின்னு நான் சொன்னேன். அதே மாதிரி அதை தொடர்ந்து நிறைய கேள்விகளும் வந்துச்சு. அதுக்கான பதில்களையும் எனக்கு தெரிஞ்ச வரையும் நான் சொல்லிட்டேன். ஆனால் ஒவ்வொரு ஆளும் 48 நாள் விரதம் இருக்கும்போது என்ன பலன், 21 நாள் இருக்கும்போது என்ன பலன், 11 நாள் இருக்கும்போது என்ன பலன், 6 நாள் இருக்கும்போது என்ன பலன், 7 நாள் இருக்கும்போது என்ன பலன், 1 நாள் இருக்கும்போது என்ன பலன் அப்படின்றத நான் டீட்டெயிலாக சொல்ல போகிறேன். அதே மாதிரி 48 நாளும் நான் என்னென்ன ஃபாலோ பண்ண போகிறேன், நான் 48 நாள் விரதம் இருக்க போகிறேன் அப்படின்னு சொன்னேன். அதில் நான் குறிப்பாக ஃபாலோ பண்ண வேண்டிய விஷயங்கள் என்னென்ன, என்னால் என்ன பண்ண முடியும், நான் என்ன பாட்டு டெய்லி 48 நாளும் நான் படிக்க போகிறேன், அந்த 108 போற்றிகள் நான் எத்தனை வாட்டி சொல்ல போகிறேன், அப்புறமா என்ன நான் எழுத போகிறேன், அந்த மாதிரியான விஷயங்களையும் ஷேர் பண்ண போகிறேன். இது எல்லாமே நம்ம வாழ்க்கையில் நமக்கான வேண்டுதலை கண்டிப்பாக அப்பன் முருகர் கொடுப்பார் அப்படின்ற முழு நம்பிக்கையோடு நம்ம செய்கிற விஷயங்கள். ஓகேங்களா? ஸோ அந்த ஒவ்வொரு விஷயத்தையுமே நம்ம முழு நம்பிக்கையோடு பண்ணும்போது கண்டிப்பாக நடக்கும். ஒரு மண்டலம், அதாவது 48 நாள் நம்ம தொடர்ந்து அவர்கிட்ட முருகா நீ எனக்கு கொடுத்தே ஆகணும் அப்படின்ற நம்பிக்கையோடு நம்ம வேண்டும் போது அது ஒரு கணமும் தவறாமல் நமக்கு கிடைக்கும் அப்படின்றது தான் நம்பிக்கை. நான் எப்போவுமே சொல்லுவேன், ஏதாவது உங்களுக்கு டவுட் இருக்குது அப்படின்னா என்னையே எடுத்துக்கோங்க உதாரணமாக. ஏன்னா எனக்கு நான் எதுலேயுமே நடக்கலையே, எனக்கு நடக்கவே நடக்காது அப்படின்ற அதிசயங்கள் எல்லாத்தையுமே அப்பன் முருகர் என்னுடைய வாழ்க்கையில் பண்ணி வச்சார். அதனால் நான் எப்போவுமே சொல்லுவேன், உங்களுக்கு டவுட்டு அப்படின்னாக்க அவர் பண்ணுவாரா அப்படின்னா என்னை நீங்கள் எடுத்துக்கோங்க. என் வாழ்க்கையில் இன்றைக்கி நான் சந்தோஷமாக இருக்கேன் அப்படின்னா அதுக்கு காரணம் அப்பன் முருகர் அப்படின்னு சொல்லுவேன். ஸோ நான் 48 நாள் விரதம் இருக்க போகிறேன். அதுக்கான காரணம் அப்படின்னாக்க எனக்கான ஒரு சில வேண்டுதல் இருக்குது. அது இல்லாமல் குறிப்பாக என்னுடைய ரெண்டாவது குழந்தைக்கு நடுவில் உடம்பு சரியாக போயிடுச்சு. அப்போ நான் நினச்சேன், முருகா என்னுடைய குழந்தைக்கு சரியாயிட்டால் நான் கண்டிப்பாக இருப்பேன் அப்படின்ட்டு. அதுவும் அது கூட ஒரு சில காரணங்களாலும் நான் 48 நாள் விரதம் இருக்க போகிறேன். ஸோ முதல்ல எந்தெந்த தேதியிலேருந்து எந்தெந்த தேதிக்குள்ளே இந்த விரதங்கள் ஸ்டார்ட் ஆகுது அப்படின்னு நான் சொல்லிடுறேன். ஓகேங்களா? ஸோ 48 நாள் விரதம் எந்த தேதியில் கவர் ஆகிடும் அப்படின்ட்டு குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா 48 நாள் விரதம் அப்படின்னாக்க செப்டம்பர் 10ஆம் தேதி. ஓகேங்களா? செப்டம்பர் 10ஆம் தேதி ஆரம்பித்து புதன்கிழமை அது என்றைக்கு முடிவடையுது அப்படின்னா 28/10, அதாவது அக்டோபர் 28ஆம் தேதி, அதாவது சூரசம்ஹாரம் முடிஞ்சு திருக்கல்யாணமும் சேர்த்து முடிச்சிங்கனாக்க 48 நாள் நான் கம்ப்ளீட் ஆகுது அப்படின்னு சொல்லுவேன். ஏன்னா திருக்கல்யாணத்தோடு நம்ம எப்போவுமே கணக்கு எடுத்துக்கணும் அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். ஸோ அன்னையோடு நம்ம 48 நாள் ஒரு மண்டலம் விரதம் இருந்து நம்ம முடிக்கிறோம். சரி, இதனால என்ன பலன் அப்படின்னா நம்ம ஒரு விஷயத்தை 48 நாள் தொடர்ந்து செய்யும்போது கண்டிப்பாக அது நடக்குங்க. ஓகேங்களா? அதுலேயும் இந்த 48 நாள் விரதம் அப்படின்னா முக்கால்வாசி பேர் அசைவம் சாப்பிட்றவங்க அந்த 48 நாளும் அந்த கடைசி 7 நாள் விட்டு மீதி 41 நாளுமே நம்ம என்ன பண்ணுவோம் அப்படின்னாக்க நான்வெஜ் சாப்பிடாம இருப்போம். ஓகேங்களா? அந்த 7 நாள் வந்து நம்ம கண்டிப்பாக வந்து ஏதாவது ஒரு குறிப்பிட்ட விரதத்தை கண்டிப்பாக ஃபாலோ பண்ணுவோம். பால் பழ விரதமோ, மிளகு விரதமோ, இல்லை வந்து ஒரு வேளை சாப்பாடு விரதமோ, அந்த மாதிரி எத்தனையோ விஷயங்கள் இருக்குது. அதில் ஏதோ ஒன்று நம்ம ஃபாலோ பண்ணுவோம். ஓகேங்களா? ஸோ இந்த 48 நாள் விரதத்தில் இன்னொரு விஷயம் என்னென்னாக்க, ஒரே ஒரு வேளை மட்டும் சாப்பிடாமல் இருக்கிறது. ஓகேங்களா? ஸோ நான் ஃபாலோ பண்ணணும்னு நினைக்கிறது இந்த ஒரு வேளை விரதம். அது என்னால் 48 நாளில் எத்தனை நாளைக்கு முடியும்னு தெரியல. பட் நான் வந்து கண்டிப்பாக இதை பண்ணியே ஆகணும் அப்படின்னு முடிவெடுத்து நானும் என் ஹஸ்பண்டும் ஒரு வேளை விரதம், அதாவது ஒரு வேளை மட்டும் சாப்பாடு எடுத்துக்காமல், நான்வெஜ் வந்து 48 நாளும் எடுத்துக்காமல், எங்களால் எந்த விஷயங்கள்லாம் ஃபாலோ பண்ண முடியுதோ அதெல்லாமே ஃபாலோ பண்ணிட்டு போகலாம் அப்படின்ட்டு நாங்கள் விரதத்தை ஆரம்பிக்கிறோம். அதுக்கப்புறம் முருகர் கண்டிப்பாக துணையாக இருக்கணும் அப்படின்ற முழு நம்பிக்கையோடு நாங்கள் இருக்கோம். சரி, 48 நாள் விரதம் ஒரு வேளை எங்களால் இருக்க முடியல, நாங்கள் வந்து எங்களால் 48 நாள் தொடர்ந்து இருக்க முடியாதுன்னு நினைக்கிறவங்க எல்லாருக்குமே அதுக்கு நிகரான ஒரு விரதம் அப்படின்னா 21 நாள் விரதம். ஓகேங்களா? 21 நாள் விரதம் இருக்கும்போதும் நமக்கு எல்லா பலன்களும் கிடைக்கும் அப்படின்றது தான் உண்மையான விஷயம். 21 நாள் விரதம் எப்போ ஸ்டார்ட் ஆகுது அப்படின்னாக்க அக்டோபர் 7ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை. ஓகேங்களா? அக்டோபர் 7ஆம் தேதி ஆரம்பித்து அக்டோபர் 28 திங்கட்கிழமையோடு முடிவு பெறும். அதாவது சூரசம்ஹாரத்து அன்னைக்கு முடிவு பெறும். ஆனால் நம்ம எப்போவுமே சொல்வோம், திருக்கல்யாணத்தன்னைக்கு நீங்கள் சாப்பாடு எடுத்துக்கோங்க அப்படின்ட்டு. ஸோ 28ஆம் தேதி திருக்கல்யாணத்தன்னைக்கு திருக்கல்யாணம் பார்த்துட்டு அடுத்த நாள் காலையிலேயே நீங்கள் சாப்பாடு வீட்டில் கல்யாண சாப்பாடு செஞ்சு சாப்பிடுங்க. ஓகேங்களா? இதுதான் 21 நாள் விரதம். 48 நாள் விரதம் இருக்க முடியாதவங்க கண்டிப்பாக 21 நாள் இருந்து பாருங்கள், அதுக்கான பலன் அப்படியே கிடைக்கும் அப்படின்னு தான் சொல்லுவோம். ஓகேங்களா? என்னால் அப்படியும் இருக்க முடியலப்பா அப்படின்றவங்க 11 நாள் விரதம். அதாவது என்னைக்கு ஆரம்பிக்குது அப்படின்னாக்க அக்டோபர் 17ஆம் தேதி. அக்டோபர் 17ஆம் தேதி ஆரம்பிச்சிங்கனாக்க 27ஆம் தேதி திங்கட்கிழமை சூரசம்ஹாரம், அதை முடிச்சுட்டு அடுத்த நாள் திருக்கல்யாணம் 28ஆம் தேதி அன்னைக்கு சாப்பிட ஆரம்பிங்க. ஓகேங்களா? அப்படி இல்லைப்பா நான் 7 நாள் விரதம் இருக்க போகிறேன், மகா கந்த சஷ்டி விரதம். நம்ம எப்போவுமே சொல்லுவோம், எதுவுமே முடியல அப்படின்னா மகா கந்த சஷ்டி விரதம் இருந்து பாருங்கள் அப்படின்னு. நான் 6 நாள் எப்போவுமே சொல்ல மாட்டேன், 7 நாள் விரதம். என்னைக்கு ஆரம்பிக்குது அப்படின்னாக்க 22ஆம் தேதி மகா கந்த சஷ்டியோட முதல் நாள் ஆரம்பிக்குது. 27ஆம் தேதி 6வது நாள் சூரசம்ஹாரம். அதை முடிச்சுட்டு 28ஆம் தேதி திருக்கல்யாணம் பார்த்துட்டு அந்த 7 நாள் விரதத்தை பண்ணிக்கோங்க. ஒரு வேளை என்னால் திருக்கல்யாணம் பார்க்க வந்து முடியாது, நான் சூரசம்ஹாரத்தோடு முடிச்சுக்க போகிறேன் அப்படின்னா 6 நாள் விரதம் 22ஆம் தேதி ஆரம்பித்து 27ஆம் தேதி நீங்கள் இது பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? இந்த 6 நாள் விரதம் மாதிரி இருங்க. இந்த 7 நாளோ இல்லை 6 நாளோ விரதம் இருக்கவங்க கம்பல்சரி 3 வேளை சாப்பாடு எடுத்துக்காமல் அதுக்கு பதில் பால் பழம் எடுத்துக்கிறதோ, இல்லை ஒரு வேளை சாப்பாடு எடுத்துக்கிறதோ, இல்லை மிளகு விரதமோ. ஏன்னா கடுமையான விரதம்னா மிளகு விரதம் தான் சொல்லுவோம். ஒரு நாளைக்கு ஒரு மிளகு அப்படின்ட்டு இன்க்ரீஸ் பண்ணிக்கிட்டே போவோம். இதுதான் மிளகு விரதம். அந்த மாதிரி 4-5 விரத முறைகள் இருக்குது. அது நான் அந்த கிட்ட வரும்போது ரொம்ப டீட்டெயிலாக சொல்கிறேன். 6 நாள் விரதமோ இல்லை 7 நாள் விரதம் இருக்கும்போதோ அப்படின்றது.
அந்த மாதிரி ஒரு விரதம் நீங்கள் இருந்தே ஆகணும். அந்த டைம் வந்து நம்ம ரொம்ப ரெஸ்ட்ரிக்ஷனான சில விஷயங்கள்லாம் ஃபாலோ பண்ணி ஆகணும். வெறும் தரையில் தான் படுக்கிறது, அதுக்கப்புறம் வந்து நம்ம காப்பு கட்டுறதோ இல்லை மாலை போடுறதோ, அப்படி இல்லைனாலும் வீட்டில் வந்து டெய்லி வந்து பூஜை பண்ணுறதோ, அந்த மாதிரி பல விஷயங்களை நம்ம அப்போ ஃபாலோ பண்ணுவோம். ஓகேங்களா? இதுதான் 6 நாள் இல்லை 7 நாள் விரதம். அப்போ என்னால் அது எல்லாமே முடியல, ஏதோ ஒரு சூழ்நிலை என்னால் விரதமே இருக்க முடியல, ஆனால் சூரசம்ஹாரம் அந்த ஒரு நாளாவது என்னால் விரதம் இருக்க முடியும் அப்படின்னா முழு நம்பிக்கையோட, என்னால் 48 நாள் இருக்க முடியல, 21 நாள் இருக்க முடியல, அதுக்கடுத்து எந்த நாளுமே என்னால் இருக்க முடியல, ஆனால் இந்த ஒரு நாள் சூரசம்ஹாரம் அன்னைக்கு இருக்கேன் அப்படின்றவங்க அன்னைக்கு ஒரு நாள் ஃபுல்லாகவுமே அன்னம் எதுவுமே எடுத்துக்காமல் தண்ணி மட்டும், நான் எப்போவும் சொல்லுவேன், தண்ணி கூட குடிக்காமலாம் விரதம் இருக்கவே இருக்காதிங்க. உங்களால் எந்த அளவுக்கு முடியுதோ, அதுவும் குறிப்பாக குழந்தைக்காக இருக்கவங்க தண்ணி இந்த 48 நாள் விரதம் இருந்தாலும் சரி, 21 நாள் இருந்தாலும் சரி, 11 நாள் இருந்தாலும் சரி, 7 நாள் இருந்தாலும் சரி, 6 நாள் இருந்தாலும் சரி, தண்ணியை வந்து நிறைய குடிச்சிக்கிட்டே இருங்க. தண்ணி குடிக்கும்போது உங்கள் வாழ்க்கையில் உங்கள் உடம்புல ஒரு மாற்றம் ஏற்படும். அந்த 6 நாள் 7 நாள் விரதம் இருக்கும்போது உடம்பளவில் ஒரு மாற்றம் வரும். அதுதான் உங்களுக்கு குழந்தை நிற்கிறதுக்கான ஒரு வழியை உருவாக்கும் அப்படின்னு சொல்லுவேன். ஓகேங்களா? ஸோ நீங்கள் அந்த ஒரு நாள் விரதம் அன்றைக்கும் நீங்கள் தண்ணி நிறைய குடிச்சிக்கிட்டு அன்றைக்கி ஃபுல்லாகவும் கோவப்படாமல் அன்றைக்கி வேல் பூஜை பண்ணிக்கிட்டு உங்களுக்கு என்ன தோணுதோ அந்த பாட்டை நீங்கள் படிச்சுக்கிட்டு உங்களுக்கு என்ன தேவையோ அதுக்கான திருப்புகழை படிச்சுக்கிட்டு அன்றைக்கி ஃபுல் டே நீங்கள் இருந்து விரதம் இருந்து பாருங்கள். அதுக்கான பலன் கண்டிப்பாகவே இருக்குது. எத்தனை நாள் எப்படி விரதம் இருந்தாலும் சரிங்க, அப்போ முருகர்கிட்ட முழு நம்பிக்கையோடு 2 சொட்டு கண்ணீர் விட்டுட்டு முருகானி எனக்கு துணையாக நின்று இந்த விஷயத்த பண்ணி கொடு அப்படின்ற நம்பிக்கையோடு வேணுங்க. அவர் கண்டிப்பாக துணையாக நிற்பாருங்க. ஓகேங்களா? முழு நம்பிக்கையோடு இந்த இத்தனை வகையான விரத நாட்களை ஏதாவது ஒன்று நீங்கள் ஃபாலோ பண்ணி விரதம் இருந்து பாருங்கள். உங்களுடைய வேண்டுதல் எதுவாயினும் அது நிறைவேறும். சரிங்க, விரதம் இருக்கணும்னு முடிவு பண்ணியாச்சு. அது 48 நாளோ இல்லை 21 நாளோ இல்லை ஒரு நாளோ, ஓகேவா? சரி, நான் என்னென்ன படிக்கணும் அப்படின்னா உங்களுக்கு எப்பவும் தெரிஞ்ச மாதிரி கந்தசஷ்டி கவசம் படிங்க, இல்லை 108 ஓம் சரவணபவ எழுதி பாருங்கள், இல்லை சொல்லி பாருங்கள். அது கூடவே உங்களுடைய எல்லா கஷ்டமும் நிறைவேற நான் இந்த வாட்டி முடிவெடுத்துருக்கிறது என்ன அப்படின்னாக்க வேல் மாறல் படிக்கலாம் அப்படின்ட்டு. அதாவது என்னன்னாக்க நான் நிறைய வாட்டி கேள்விப்பட்டிருக்கேன், நான் டெய்லியுமே அந்த பாட்டை படிக்கணும்னு நினைப்பேன், ஆனால் என்னால் படிக்கவே முடியாது. ஓகேங்களா? ஏதோ ஒரு காரணத்தினால என்னால் படிக்க முடியாது. நான் அதனால் முடிவு பண்ணிக்க இந்த 48 நாள் நம்மளால் முடியுதோ முடியலையோ ஒவ்வொரு லைனையுமே 108 வாட்டி அந்த பாட்டை நம்ம இந்த 48 நாள் படிக்கணும் அப்படின்ட்டு. அதாவது பருத்த மலை சிறுத்த இடை வெளுத்த நகை கருத்த குழல் சிவந்த இதழ் மருச்சுமை விழிக்கு நிகராகும். அதாவது திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் என துளத்தில் தூரை கருத்தன் மலை நடத்து குகனே வேலே அப்படின்ற வேல்மாறலை முதல் லிரிக்ஸ் அந்த 4 லைன் 108 வாட்டி முதல் நாள், ரெண்டாவது நாள் திருத்தணியில் உதித்தருளும் அது ஒரு 108 நாள் அப்படின்ட்டு ஒவ்வொரு நாளைக்குமே ஒரு ஒரு 4 லைனை மட்டும் 108 வாட்டி தொடர்ந்து படிக்கலாம் அப்படின்னு நான் முடிவு பண்ணிருக்கேன். அந்த 108 நாள் அதை படிக்கும்போது நமக்கு என்ன வேண்டுதலாக இருந்தாலும் அது நடக்கும் அப்படின்னு நிறைய பேர் சொல்லியிருக்காங்க. நானும் இதை என்னால் பண்ணணும்னு நான் நினைப்பேன். ஆனால் ஏதோ ஒரு காரணத்தால் தடங்கலாக இருக்கும். இந்த வாட்டி இந்த 48 நாள் ட்ரை பண்ணலாம் அப்படின்னு இருக்கேன். நீங்களும் உங்களால் முடிஞ்சால் இந்த பாட்டை நீங்கள் 108 நாள் தொடர்ந்து இந்த பாட்டை 48 நாள் தொடர்ந்து 108 முறை உச்சரித்து பாருங்கள். வாழ்க்கையில் ஒரு நல்ல மாற்றம் வரும். ஆனால் குறிப்பாக உங்களுக்கு என்ன தேவையோ அதுக்கான திருப்புகழை டெய்லியுமே படித்து பாருங்கள். ரிப்பீட்டடாக படிச்சுட்டே வாங்க இந்த 48 நாளும். அப்படி முடியல அப்படின்னாலும் ஒரு நாள் விரதம் இருந்தாலும் அன்றைக்கி அதை படிச்சுக்கிட்டே இருங்க. ஓகேங்களா? கண்டிப்பாக அப்பன் முருகர் துணையாக இருப்பார். எல்லா வகையிலும் துணையாக இருப்பார். உங்களுடைய நம்பிக்கை என்னமோ அதுக்கான பலன் அவர் கண்டிப்பாக கொடுப்பார். போன வருஷம் நான் இருந்தேன் நடக்கலை, நான் இந்த வருஷம் இருக்கணுமா அப்படின்னா எல்லாமே நல்லது நடக்குங்க. 2-3 வருஷம் இருந்து 3வது வருஷம் 4வது வருஷம் நல்லது நடந்ததெல்லாம் இருக்குது. அதனால் நம்பிக்கை விடாமல் இருந்து பாருங்கள், நல்லது கண்டிப்பாக நடக்கும். நம்ம அப்பன் முருகர் வந்து துணையாக இருப்பார். உங்களுடைய வேண்டுதல் என்னமோ அவர் நிறைவேற்றுவார். எனக்கு நான் எப்போவுமே சொல்கிறது, என்ன கஷ்டம் வந்தாலும் அவர் இருக்கார், அவர் பண்ணுவார் அப்படின்றது. அதே நம்பிக்கையோடு நீங்களும் இருங்க.